கிரகங்கள் கணவன் மனைவி இடையே பிரச்னைகளை உண்டாக்குமா? ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவகிரகங்களில் ஏதாவது இரண்டு கிரகங்களின் சேர்க்கை பெற்று அமைவது நல்லதல்ல. இப்படி பாவகிரக சேர்க்கை பெற்றிருந்தால் இந்த கிரகங்களின் தசாபுத்திகள் வரும் போது கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையும். கிரகங்களில் ஞானகாரகன், மோட்சகாரகன் என வர்ணிக்கப்படுவர் கேது பகவான். அதிலும் குறிப்பாக ஒன்று, இரண்டு, எட்டு இல் கேது அமைந்திருந்தாலும், ஏழாம் அதிபதி கேதுவின் நட்சத்திரத்தில் அமைய பெற்றிருந்தாலும் கேதுவின் புத்தி காலங்களில் அதிக பாதிப்புகள் உண்டாகிறது. கோச்சார ரீதியாக ராகு கேது ஒரு ராசியில் ஒன்றரை வருடங்கள் தங்குவார்கள். ஜென்மலக்னத்திற்கு ஒன்று, ஏழு, இரண்டு, எட்டு இல் சஞ்சரிக்கும் காலங்களில் ராகு கேது குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகளையும் வீண் பிரச்சனைகளையும் உண்டாக்குவார். குறிப்பாக இதில் அதிக பாதிப்பு ஏற்படுவது அஸ்வினி, திருவாதிரை, மகம், சுவாதி, மூலம், சதயம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு தான்.